உலக தமிழர்களின் உரிமை குரல், தமிழ் தேசிய இனத்தின் இருளகற்ற வந்த பேரொளி, எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
என் அன்பு தம்பி தங்கைகளே, நன்றாக கவனியுங்கள். திமுக அதிமுகவுக்கு தேவர் தேவேந்திரர் எல்லாம் போடுவான். ஆனால் அந்த தலைமைகள் எதுவும் தமிழ தமிழர்கள் இல்லை. எம்ஜிஆர் நின்னா போடுவான், கருணாநிதி நின்னா போடுவான், ஜெயலலிதா நின்னா போடுவான். இப்ப எடப்பாடி வரும்போது அவரை தமிழராக பார்க்க தயாராக இல்லை, அவரையும் ஒரு கவுண்டராகத்தான் பார்ப்பார்கள். கார்த்திக் வந்தபோது ஆ தமிழன் கட்சி ஆரம்பிச்சு, இல்ல தேவர். சரத்குமார் வந்தார், ஆ தமிழர், இல்ல நாடர். எங்க ஐயா ராமதாஸ் வந்தார், ஆ தமிழர், இல்ல படையாச்சி. எங்க அண்ணன் திருமாவளவன் வந்தாரு, நான் தமிழர், இல்ல நீ பறையர். இந்த சகதிக்குள் சிக்காத ஒரே ஒரு மகன் நிற்கிறேன் என்றால் உங்கள் முன்னாடி நிற்கிற உங்கள் மகன் சீமான் தான். நான் நிறுத்துகிற வேட்பாளருக்கு தேவரும் வாக்கு செலுத்துவார்கள், தேவேந்திரரும் வாக்கு செலுத்துவார்கள், நாடாரும் வாக்கு செலுத்துவார்கள், முத்தரையரும் வாக்கு செலுத்துவார்கள், கோனாரும் செலுத்துவார்கள், பிள்ளை முதலி உடையார் எல்லாம் போடுவார். ஏன்? அவனுக்கு தெரியும் என் அண்ணன் தமிழன், நானும் தமிழன். அவனுக்கு தெரியும். வடக்கவோ வடக்கவோ எங்க ஐயா அன்புமணிக்கு விடுதலை சிறுத்தைகள் போட மாட்டார்கள், எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு பாமக போடாது. ஆனா இந்த மகனுக்கு ரெண்டு கட்சியில ரெண்டு பக்கம் இருக்கிற பிள்ளைகள் வாக்கு செலுத்துவார்கள். ஏன்? அவனுக்கு தெரியும் நான் யாருன்னு. நீ என்ன புரிஞ்சு வச்சிருக்க? சாதி தமிழனுக்கு சாதிக்காரன் தான் போடுவான். இங்க பாரு, படையாச்சிக்கு படையாச்சி மட்டும்தான் வாக்கு செலுத்துவான், பறையருக்கு பறையர் மட்டும்தான் வாக்கு செலுத்துவான். எங்க அண்ணன் திருமா தனிச்சு நின்னா தோத்து போறார், ஐயா அன்புமணி தனிச்சு நின்னா தோத்து போறார். ஆனால் கட்சி கட்சி படையாச்சியா கட்சி வன்னியனா சாதி வன்னியனா என்றால் கட்சி வன்னியன் ஜெயிச்சிடறான். இந்த நல்லா நுட்பமா நீ விளங்கிக்கணும். எங்க ஐயா அன்புமணி ஒரு வேட்பாளரை நிறுத்தினால், வன்னியர்ல நிறுத்தினால் அவர் தோற்கிறார். ஆனால் திமுக அதே ஐயா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்ற வன்னியரை நிறுத்தினால் அவர் ஜெயிக்கிறார். காரணம், ஐயா நிறுத்துற வன்னியருக்கு வன்னியர் மட்டும்தான் போடுகிறார். திமுக நிறுத்துற வன்னியருக்கு பறையர், நாடார், செட்டியார், கோனார், ரெட்டியார், நாயுடு எல்லாம் போடுறார்.
அப்ப சாதி வன்னியனை விட கட்சி வன்னியன் ஜெயிச்சிடறான். இப்ப நீ எங்க நிக்க போற? தோத்து தோத்து இருக்கிற அரசியல் அதிகாரத்தை அடுத்தவன்ட்ட கூட்டு மனு கொடுத்துட்டு மடிய போறியா? இல்ல கிளர்ந்து எழுந்து உன் தாய் நிலத்தை கைப்பற்றி உனக்கான அரசியலை உருவாக்கி உன் அதிகாரத்தை நிறுவ போறியா? அதை புரிஞ்சுக்க. உங்கள் பிள்ளை கோடி கனவோடு நிக்கிறேன். நீ புரட்சினா ஏதோ நினைச்சிருக்காத, நாம செய்யறதான் புரட்சி. அதை நல்லா கவனிச்சுக்க. புரட்சி என்பது புரட்சி என்பது தம்பி ஹுமாயூன் குறிப்பிட்டார்ல, நான் பேசினதா? புரட்சி என்பது என் உடன் பிறந்தார்களே ஒரு தலைகீழ் மாற்றம். பெரும் கரும் பாறையை ஒரு சிறிய கடப்பாறை சிறிய கடப்பாறை கொண்டு ஒரு சிறிய கடப்பாறை கொண்டு புரட்டி போடுகிற முயற்சிக்கு பெயர்தான் புரட்சி. நீ நினைக்கிற திமுக அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, அதிமுக அம்புட்டு பெரிய கட்சி, ஒண்ணு இல்ல. இருபத்தாறுக்கு பிறகு குச்சி கூட இருக்காது. வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே உலக வரலாற்றில் இருந்ததில்லை. புரட்சியாளர் ஸ்டாலின் சொல்றா, இந்த ஸ்டாலின் இல்ல, ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின். ஆ இரா கொஞ்ச நேரம் இரா, என்னை விட எல்லாரும் வேகமா இருந்தீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்டா, இரா. இது கோயில் பட்டி கூட்டத்தை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் சபப்பெட்டி மாதிரி இல்லை தோணுது. அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தம்பி தங்கைகளுக்கு சொல்ல பாரு, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. பாரு, திமுகவை வீழ்த்துவதற்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை. பிறக்காத எதிரிக்கு ஏன் பயப்படுற? எதுக்கு பயப்படுற? உனக்கு நடுக்க இருக்குல்ல, அப்புறம் என்னை திட்டுற. நான் இங்க பாரு ராஜா, ஒத்தையடி பாதையில தான் போனேன். என்னை எட்டு வழி சாலை போட்டு கூட்டிட்டு போறது திமுகவும் பிஜேபியும் தான். நல்லா கவனிச்சுக்க. சீமா, ஏன் சீமா ஒத்தையடி பாதையில போய் கஷ்டப்பட்டுக்கிட்டீங்க, வா இந்த எட்டு வழி பாதை போட்டிருக்கேன் பாரு, இதுல போ, இதுல போய் கோட்டையில உட்காந்து நீ நினைச்சதை செய்ய அப்படின்னு. நீ புரட்சி என்பது என் உடன் பிறந்தவனே தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும்.
என் உயிர் தம்பி தங்கைகளே, சாதி மத போதை, திரை கவர்ச்சி, இது எதுவும் மது மத போதை, இது எதுவும் அண்டாத ஒரு பெரும் நெருப்பாக நீங்கள் கிளர்ந்து வாருங்கள். கிட்டே போனால் எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்று அஞ்சுகிற அளவிற்கு பெருநெருப்பாக நீங்கள் மாறி வர வேண்டும். புரட்சின பகத்சிங் கேட்கிறான், புரட்சி ஏப்பா இந்த புரட்சின்னா என்னப்பா, புரட்சினா என்னப்பா அப்படின்னு கேட்கிறான். புரட்சினா வந்து ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. அங்கே தனி நபர்கள் வஞ்சம் தீர்த்து கொள்ள வாய்ப்பில்லை, புரட்சியில் வாய்ப்பில்லை. தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்கு அங்கே இடம் இல்லை. அப்ப எதுதான் புரட்சி? வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை முற்றுமாக தகர்த்து புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சி. இந்தியா வாங்க வாங்க கேளோனா என்னங்க, இந்தியில விளையாட்டு. அப்ப போன தடவை ஹிந்தி தெரியாது போடான்னா, ஆட்சிக்கு வந்தா ஹிந்தி தெரியும் வாடாவா? ஆ, நான் நானும் உன்னை நேசிக்கிறேன், நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்னை ஒரு தலை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானா லவ் பண்றேன், நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டாக சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன், இன்னும் லவ் பண்ணுற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மாதிரித்தனம் பண்ணுறவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாது இந்த ஒரு சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. பதிமூணு வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா, அந்த தெம்பிலேயே இன்னும் பத்து வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டை என் பேருக்கு மாத்தப்பா, நகை நட்டம் ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு. விவசாயிக்கு நீ ஓட்டு போடலடா, நீ மானஸ்த சோறுதிங்கிறா. நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா, மூணு வேளை நீ உப்பு போட்டு சோறுதிங்கிறது உண்மையா இருந்தா, நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி நன்றி.
நீ இப்படிலாம் முறிக்க போற போது அஞ்சாறு பேரை கொண்டுட்டு போயிருவேன்டா, பேசாம இருடா. நானே வெறி கொண்டிருக்கேன், நீ வேற ஏத்தி விடாத. டேய், இன்னும் இப்போ இன்றைக்கு ஆரம்பிச்சுக்கு நான் ரெண்டு மாசம் இதே மாதிரி கத்திட்டு போகணும்டா, சுற்றி போகணும்டா. நான் போயிட்டேன்னு நினைச்சு படுத்துறாதப்பா, எல்லாம் படுத்து போயிரும்பா. தயவு செய்து வேலை செய்யப்பா, போப்பா, அம்மாட்ட பேசுப்பா, அக்காட்ட பேசுப்பா, தங்கச்சிட்ட பேசுப்பா, தம்பிகிட்ட பேசுப்பா. எப்பா தயவு செய்து ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டிருப்பான்னு சொல்லுப்பா. இல்லைன்னா உயிரோட தூக்கி எங்களை சுடுகாட்டில் போட்டிருப்பா, நிம்மதியா போறோம்ப்பா.